அரிசி உளுந்து ஊற வைக்க வேண்டாம் அரைக்க வேண்டாம் ஒரு கப் கோதுமை மாவு இருக்கா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி ரெசிபி டிஃபனுக்கு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்க இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க எப்போவும் ஒரே மாதிரி கோதுமை மாவில் தோசை சப்பாத்தி பூரின்னு செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை சாஃப்டான இட்லி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க சேர்த்து இப்போ பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் பொறிஞ்சதும் இதோட பொடிசாக கட் பண்ண இஞ்சி துண்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பில பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க கலந்த பிறகு இதோட சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க சேர்த்து நல்லா கலந்து விடுங்க இது மாதிரி லைட்டாக கலந்து விட்ட பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான இலைகள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம் நல்ல மனமாக சுவையாக இருக்கும் சேர்த்து கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு நான் இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க இதில் பஞ்சு போல சாஃப்டாக பன்னெண்டு இட்லிக்கிட்ட கிடைக்கும் மாவை நல்லா வறுத்துக்கங்க அடுப்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து விட்டிங்கன்னா மாவு வறுபட்டு நல்லா வாசம் வரணும் எந்த அளவுக்கு மாவை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும் இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க மாற்றிட்டு இதை அப்படியே லைட்டாக ஆறட்டும் ஆறின பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க கூடவே தயிர் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க அதிக புளிப்பு இல்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கோங்க ஒரு கப் கோதுமை மாவுக்கு அதே கப்பில் கால் கப் தயிர் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள் இது மாதிரி திக்காக தான் இருக்கணும் ரொம்ப தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது இந்த பதத்துக்கு கலந்துட்டு இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க ஆப்பச்சோடா உப்பு தான் சேர்த்துருக்கேன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க இதை சேர்க்கறதுனால உள்ளெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும் பாருங்கள் இதை ஊரெலாம் வைக்க வேண்டியதில்லை இந்த அளவுக்கு மாவை திக்காகவே கலந்து எடுத்துக்கோங்க இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இட்லி பிளேட் எடுத்துக்கங்க அதில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தடவுனிங்கன்னா போதும் தடவிட்டி ஊற்றினீங்கன்னா எடுக்க பார்த்து ஈஸியாக வரும் இப்போ எல்லா குழிகளிலுமே மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க இதே மாதிரி எத்தனை பிளேட்டில் தேவைப்படுதோ அத்தனை பிளேட்டில் ஊற்றிக்கோங்க மொத்தமாக எனக்கு பன்னெண்டு இட்லி கிட்டே வந்தது இப்போ மாவை ஊற்றி இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட்டை எடுத்து உள்ளே வச்சு மூடிடுங்க மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும் நார்மலாக நம்ம இட்லிக்கு எம் எந்த அளவுக்கு வேக விடுவோமோ அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆன பிறகு திறக்கிற நல்ல மனமான சாஃப்டான இட்லி ரெடியாகி எடுத்து அதுவும் கோதுமை மாவில் இட்லி செஞ்சோன்னா யாருமே நம்ப மாட்டாங்க ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக சூப்பராக இருக்கும் தாலிப்போட சாப்பிட்றதுக்கு இப்போ இட்லி பிளேட்லேருந்து எடுத்துடுங்க இது மாதிரி ஸ்பூனால் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம் எப்பவுமே நம்ம கோதுமை மாவில் தோசை அடலாம் செய்வோம் ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டிங்க இது மாதிரி தாலி கோதுமை மாவு இட்லியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க இனி தினமும் செய்ய சொல்லி கேட்பாங்க வீட்டில் இட்லி மாவு இல்லையா கவலையை விடுங்க ஒரு கப் கோதுமை மாவு வச்சு பஞ்சு போல் சாஃப்டான அருமையான இட்லி ரெடி இது கூட காரச்சட்னி தக்காளி சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும் அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க நம்ம சேர்த்த தாளிப்பு இஞ்சி பச்சை மிளகா கடுகலை போட தழை ஃப்ளேவரோட சூப்பராக இருந்தது நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சாஃப்டான டேஸ்டியான இட்லி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அரிசி உளுந்து ஊற வைக்க வேண்டாம் அரைக்க வேண்டாம் ஒரு கப் கோதுமை ரவை இருக்க பத்தே நிமிஷத்தில் பஞ்சு போல் சாஃப்டான இட்லி ரெசிபி டிஃபனுக்கு காலை மாலை ஈஸியாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் எப்பயுமே கோதுமை ரவையில் கிச்சடி உப்புமான் தான் செய்வோம் ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் பஞ்சு மாதிரி சாஃப்டான கோதுமை ரவா இட்லி எப்படி செய்யறது பார்க்க போகிறோம் அதுக்கு ஃபஸ்ட்டு வானலை சூடு பண்ணியிருக்கேன் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன் கடுகு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க சேர்த்து பருப்பெல்லாம் செவந்து கடுகு ஜீரகம் பொறிஞ்சதும் இதோட சின்ன துண்டு இஞ்சி ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க கூடவே ஒரு சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க ரொம்ப வதங்க வேண்டியதில்லை லைட்டாக கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பழை மல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை நான் இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துருக்கேங்க ரொம்ப பெருசாக இல்லாமல் கஞ்சிக்கெல்லாம் செய்வோம்ல குருண கோதுமை அதை தான் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிட்ட பிறகு சேர்த்து வறுத்துக்கங்க இப்போ இந்த விஜிடபிளோடையே இந்த கோதுமை ரவையை நல்லா வறுத்துக்கங்க அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வருத்தீங்கன்னா கோதுமை ரவை நல்லா வருபட்டு புரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு கோதுமை ரவையை வருக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும் இட்லி பாருங்க நல்லா வருபட்டு வாசம் வந்திருக்கு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க ஓரளவுக்கு லைட்டாக ஆறுன பிறகு இதை அப்படியே ஒரு மிக்சிங் போலுக்கு மாற்றிக்கங்க இது மாதிரி மிக்சிங் போலில் மாற்றிட்டு இப்போ எந்த கப்பில் ரவை எடுத்திங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க ரெண்டு கப் கோதுமை எடுத்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க இந்த ஒரு கப் கோதுமை ரவையிலே பத்து இட்லிக்கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கங்க இப்போ ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராகவே சேர்த்துக்கோங்க கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க ஒரு கப் தயிர் ஒரு கப் தண்ணி சேர்த்து இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே ஊறட்டும் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே தயிர் சேர்த்துருக்கோம் அதனால் உடனே ஊறிடும் ரொம்ப அதிக நேரம் எடுக்காது இது தயிரோடு ஊறி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் அப்படியே மூடி வச்சுடுங்க இப்போ இந்த இட்லிக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி சட்டுன்னு செஞ்சிடலாம் அதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வருத்த வேர்க்கடலை அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க சேர்த்துட்டு இதோட மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கங்க கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாலிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கோங்க அவ்வளோதான் சட்னி ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான சட்னி ரெடி எடுத்து இது அந்த இட்லியோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம மூடி வச்சால் கோதுமை திறந்து பார்த்துக்கலாம் ஒரு எட்டு கிட்டேயே நல்லா ஊறி திக்காக இருக்கு பாருங்க தயிர்லேயே ஊற வச்சதுனால நல்லா சாஃப்ட்டாகவும் திக்காகவும் இருக்கு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றிக்கங்க ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி திக்காகவே கலந்துக்கங்க இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா ஆப்ப சோடாப்பு தான் சேர்த்துருக்கேன் இதை சேர்க்காமலும் செய்யலாம் இதை சேர்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு சோடா உப்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இதை அப்படியே ஒரு மணி நேரம் ஊற வச்ச பிறகு நீங்கள் இட்லி பிளேட்டில் ஊற்றி எடுத்திங்கனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவை நல்லா கலந்து எடுத்து வச்சுடுங்க இப்போ ஊற்றி எடுக்கிறதுக்கு இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தட தடவிட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கங்க அதை இது மாதிரி இட்லி கோயிலில் நடுவில் வச்சுடுங்க இது முட்டிலும் ஆப்ஷனல் தான் இதை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்னு நான் வச்சுருக்கேன் நீங்கள் இதை முந்திரி பருப்பை வைக்காமலும் மாவை ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ எல்லா கோயிலுமே முக்கா கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கங்க ரொம்ப அதிக மாவு ஊற்றிடாதீங்க இப்போ இதே மாதிரியே எத்தனை பிளேட்டில் வருதோ அத்தனை பிளேட்டில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வரிசலாக அடிக்கிடுங்க இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இட்லி பிளேட்டை வரிசலாக அடிக்கி அப்படியே மூடிடுங்க மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அப்படியே ஸ்டீம் ஆகட்டும் நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி வேகப்போமோ அதே மெத்தடு தான் இப்போ பாருங்கள் சரியாக பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன் நல்லா வெந்து சாஃப்டாக ப்ளப்பியாக உப்பி வந்துருக்கு இப்போ அதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம் ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் கோதுமை ரவையை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான இட்லி ரெடியாக எடுத்துங்க பஞ்சு போல் சாஃப்டாக அருமையாக இருக்கும் எப்போவும் கோதுமை ரவையில் கிச்சடி உப்புமான் செஞ்சுருப்பீங்க ஆனால் இது மாதிரி இட்லி ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க இனி தினமும் செய்ய சொல்லி எல்லாருமே கேட்பாங்க அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அரைச்ச சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும் கோதுமை ரவையில் இவ்வளோ நாள் செய்யாமல் விட்டுட்டோமே நினைப்பீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை நீங்கள் காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம் நைட்டு டின்னருக்கு செஞ்சு தரலாம் லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க வீட்டில் இட்லி மாவு இல்லைன்னா கவலைப்படாதீங்க உடனே பத்தே நிமிஷத்தில் செஞ்சு பாருங்கள் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்